B.Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட்டுக்கான Important 10 mark question தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முக்கியமான 13 10 மார்க் கொஸ்டின் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட்ல நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்கும் 10 மார்க்கும் சேர்ந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் மட்டும், அதாவது முக்கியமான 5 யூனிட்டுக்கு சேர்ந்து முக்கியமான 13 Important 10 mark question இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிச்சுட்டு போகலாமா சொல்லி கேட்காதீங்க. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க, செலக்ட் பண்ணி படிச்சிருங்க, மற்றது அப்புறம் நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் சொல்கிறேன். அடுத்த கிளாஸில் ஒவ்வொரு 10 மார்க்கு கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும் சொல்லி கொடுக்குறேன். இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் முக்கியம் சொல்லியிருக்கேன். அந்த தலைப்புகள்லாம் ஒரு A4 சீட்டில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிடுவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ பாருங்க, GENDER SCHOOL AND SOCIETY. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு யூனிட் 4 எடுக்க சொல்லியிருக்கேன். யூனிட் 4ல வந்து பார்த்தீங்கன்னா 3 10 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். யூனிட் 5ல 3 10 மார்க் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். யூனிட் 1ல 2 Important 10 mark question எடுத்திருக்கேன். யூனிட் 2ல 3 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். அதே மாதிரி யூனிட் 3ல 2 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து 13 கொஸ்டின் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ ஒவ்வொரு கொஸ்டினா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்கொடுமைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஸ்பெல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்போ நான் கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ல நல்லா கவனிச்சுக்க. தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இந்த இங்கிலீஷ் கொஸ்டினை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சப்ஜெக்ட்ல வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப இன்டராக்டா இருக்கும். ஆக்சுவலாக படிச்சிருப்போம், ஆனால் வார்த்தைகள் புதுசாக இருக்கும். பட் என்னன்னா இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து அப்படியே சேமா இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இந்த இங்கிலீஷ் கொஸ்டினை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வார்த்தையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், எதுக்கான அது பதில்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் துன்புறுத்தல்களையும் கொடுமைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும். பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும், இது யூனிட் 4. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடலை ஒரு பண்டமாக கருதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதுதல். உடலை ஒரு பண்டமாக கருதுதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதலை எதிர்த்தல், இது யூனிட் 4. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும். மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும் யூனிட் 5. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, பொதுமக்களுக்கான தகவல் பரப்பு ஊடகங்களில் பாலின சித்தரிப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 4. யூனிட் 5. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள். உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள், இது யூனிட் 5.
அடுத்து பாருங்க, அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க. பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும். பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும், இது யூனிட் 1. அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க. எய்த் கொஸ்டின் பாருங்க. வகுப்பு சூழலுக்கு வெளியே இரு பாலினங்களுக்கும் பொருந்தும் நியாயமான கல்வி, இது யூனிட் 1. நைன்த் கொஸ்டின் பாருங்க. பாலினம் சார் பங்கு பணிகள் தொடர்பான தவறான நம்பிக்கைகளை பகுப்பாய்தல், இது யூனிட் 2. அடுத்து 10th question பாருங்க. பாலின தன் அடையாளத்தை அளவிடுதல், இது யூனிட் 2. அடுத்து 11th question பாருங்க. வகுப்பறை இடைவினைகள், சடங்குகள் மற்றும் பள்ளி நடைமுறைகளில் பாலின பாகுபாடு காட்டுதல், இது யூனிட் 2. அடுத்து 12th question பாருங்க. பாலின சமத்துவத்திற்கான பள்ளி கலைத்திட்டத்தை உருவாக்குதல், இது யூனிட் 3. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்வியில் பாலின இருபுற சார்பு, இது யூனிட் 3. சரிங்களா? இந்த 13 கொஸ்டின் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay, thank you students.